வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையா நடந்த எல்லாவற்றிற்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வீடியோல என்ன டாபிக் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா கருப்பர் மெசேஜ் தான். கருப்பசுவாமி நம்மளுக்கு தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத நம்ம பிக் அ கார்டு மூலயமா பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ இன்ட்ரோ முடிச்ச உடனே நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் காட்டுறேன். கருப்பசுவாமியை மனசுல நினைச்சிட்டு அவர்கிட்ட உங்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு மெசேஜை கேளுங்க. ஸோ ஏதாவது ஒரு பைல் உங்களுக்கு ஸ்பார்க் ஆகும், அந்த பைலை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். உங்க பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுக்கு வரக்கூடிய கருப்பசுவாமி தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்த்து நீங்க அந்த வழிகாட்டுதலின்படி உங்க வாழ்க்கையில நன்மைகளை அடையிறதுக்கு என்னுடைய வாழ்த்துகள். நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் கருப்பசுவாமியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கும் வேண்டுதல்களையும் தாராளமா பதிவிடுங்க. எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை கான்டாக்ட் பண்ணி நீங்க ப்ரைவேட் ரீடிங் எடுத்துக்கோங்க. பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு நம்ம ஒன் பை ஒன்னா உங்களுடைய கருப்பசுவாமி மெசேஜ்குள்ள போயிடலாம். Hello pile number one, welcome to our reading. யாரெல்லாம் pile number one yellow colour crystal choose பண்ணீங்களோ உங்களுக்கான கருப்பசுவாமி தரக்கூடிய மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ நீங்க சமீப காலமா மிகப்பெரிய ஒரு மனக்குழப்பத்துல இருக்கீங்க. நிறைய பேர் வந்து கற்பனை செஞ்ச விஷயம்லாம் கவிழ்ந்து போச்சு அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. நம்ம என்னென்னவோ கற்பனை பண்ணியிருந்தோம், எதேதோ நம்ம நினைச்சிருந்தோம். பட் எல்லாமே நம்மளுக்கு அப்படியே தலைகீழா வந்து நடந்திருக்கே, நம்மளுக்கு எதுக்குமே கைக்கு கிட்டலையே, அப்படியே காத்துல ஒரு படம் வரைஞ்ச மாதிரி ஆயிப்போச்சே. ஸோ அதாவது இழப்பினுடைய வலிகள் உங்களுக்கு இப்ப அதிகமா இருக்கு அப்படின்னு தெரியுது. இங்க கருப்பசுவாமி தரக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்கும்போது, நீங்க இழப்புகளை கண்டு வருந்தாதீங்க. இப்போ என்ன நிகழ்காலத்துல என்ன வாய்ப்புகள் இருக்கு, என்ன வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படின்றத மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. எதெல்லாம் நீங்க இழந்ததா நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்க வாழ்க்கைக்கு தேவையில்லாதது, அதெல்லாம் கற்பனைக்குரியது, அது உங்களுடைய கற்பனை. ஸோ அந்த கற்பனையில நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு.
நீங்க நிறைய விதமான செயல்கள்ல ஈடுபட்டு அதுவும் முக்கியமா உங்களுக்கு பிடித்த செயல்கள்லாம் உங்களுக்கு நிறைவேறாம போயிருக்குன்னா அது உங்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடியது. அப்ப அந்த செயல்கள் உங்களை விட்டு போயிருக்கிறது உங்களோட நன்மைக்கு தான். அதை தாண்டி உங்களுக்கு இனிமே வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க கவனமா பயன்படுத்திக்கணும். ஸோ இழந்ததை நினைச்சு நீங்க உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்க வாழ்க்கை போகாது அப்படின்றது கருப்பசாமி உங்களுக்கு சுட்டி காட்டக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய வாய்ப்புகளை தக்க வச்சுக்கிறதுக்கும், இழந்ததை மீட்டெடுக்கிறதுக்கும், இல்லை இழந்ததை விட அதிகமா நீங்க வந்து பெறறதுக்கும் உங்களோட வாழ்க்கையில இனி நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் பார்க்கும்போது உங்களுடைய வேலை, பணம் சார்ந்த விஷயங்கள்ல தான். நீங்க உங்களோட வேலை, பணம் சார்ந்த விஷயங்கள்ல முழு முயற்சியை நீங்க கொடுக்குறீங்க, முழு ஈடுபாட்டோட செயல்படுறீங்க, உங்களுடைய ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிறதுக்கான விஷயங்களை நீங்க மேற்கொள்ளும் போது இழந்த வாய்ப்புகள் கூட உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதுவும் நன்மையான வாய்ப்புகளா உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்றதும் கருப்பசுவாமி உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜா இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க ஏதாவது ஒரு மாய வலையில சிக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது நல்லதுன்னு நினைச்சு ஒரு தீயதை வந்து சிக்கி தொட்டுட்டீங்க, தீயதை வந்து எடுத்துட்டீங்க உங்க லைஃப்ல அப்படின்னு இருக்கும் போது கருப்பசுவாமி உங்களோட வாழ்க்கையில அந்த தீய விஷயங்களெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு தராரு. உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட தீய விஷயங்களை கருப்பசுவாமி இப்போ அக ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த வேலைகள் உங்களுக்கு பிஹைண்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. அதனால நீங்க எனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு முடங்கி உட்காராம, கவலைப்பட்டுட்டு உட்காராம வரக்கூடிய பிரபஞ்சம் தரக்கூடிய அடுத்த கட்ட வாய்ப்புகளை எடுத்து நீங்க அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களுடைய வாழ்க்கையில போகணும். மற்ற எல்லா விஷயங்களையும் கருப்பசுவாமி உங்களுக்கு பக்க பலமா இருந்து துணையா இருந்து பார்த்துப்பாரு அப்படின்றதும், நீங்க உங்களுடைய வேலைகள்ல ஈடுபடுங்க. ஸோ எந்த விஷயங்கள் உங்களுக்கு காயப்படுத்திருந்தாலும் இழப்புகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் நீங்க உங்களோட வேலையில நீங்க காட்டும் போது கண்டிப்பா உங்களுக்கான அந்த அங்கீகாரம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். ஸோ கருப்பசுவாமியும் உங்களுக்கு முழு பிளெஸ்ஸிங்கை கொடுக்குறாரு அப்படின்றதும் உங்களுக்கு இன்னைக்கு கருப்பசுவாமி தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஸோ பைல் நம்பர் ஒன் உங்களுக்கான கருப்பசுவாமி மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் கருப்பசுவாமியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கையும் உங்களுடைய வேண்டுதல்களும் தாராளமா பதிவிடுங்க. நன்றி. Hello pile number two, welcome to your reading. யாரெல்லாம் pile number two purple colour கிறிஸ்டலை choose பண்ணீங்களோ உங்களுக்கான கருப்பசுவாமி மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அவர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, உங்களுக்கு கூடிய சீக்கிரம் பிரிந்த உறவுகள் சேரும்.
உங்களுக்கு மனசுக்கு பிடித்த நபர் கண்டிப்பா உங்க மனசுக்கு பிடித்த மாதிரி நடந்துப்பாங்க. இனிமே உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது, நிறைய நன்மைகள் தான் நடக்க போகுது. நீங்க எதெல்லாம் வந்து ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு காலம் உருவாகி இருக்கு. இது வந்து கருப்பசுவாமியே உத்தரவாதமா உங்களுக்கு இதை வந்து சொல்றாரு. ஏன்னா அவருடைய துணை உங்களுக்கு எப்பவுமே இருக்கு. இனிமே அவருடைய துணை உங்களுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கா வந்து இருக்கும். அவரே உங்களை வழி நடத்த போறாரு. சரிங்களா? இந்த காலகட்டத்துல உங்களுக்கு யாராவது ஒரு குரு வழிகாட்டுதல் கிடைக்குது, ஒரு குருவை வந்து சந்திக்கிறீங்க, இல்ல சமீப காலத்துல ஒரு குருவை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்கன்னா அது உங்களுக்கு கருப்பசுவாமி கொடுத்த ஒரு வழிகாட்டியா நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா நீங்க விருப்பப்பட்ட ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அந்த வழிகாட்டிய உங்களுக்கு அனுப்பி வச்சிருக்காரு. இனிமே நீங்க எல்லாமே பாசிட்டிவான விஷயங்களை மட்டும்தான் நினைக்கணும். ஏன்னா உங்களுடைய லைஃப் முழுக்க முழுக்க ஒரு நன்மைகள் சூழ்ந்ததா ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை நோக்கி போக இருக்கிறதால அப்ப நீங்க உங்களோட எண்ண அலைகளை எப்பவுமே ரொம்ப பாசிட்டிவா வச்சுக்கணும். உங்களுடைய எண்ண அலைகள் மட்டும் இல்லாம உங்களுடைய உணர்வுகள் சார்ந்த விஷயங்களையும் ரொம்ப பாசிட்டிவா இருக்கணும். நீங்க எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு உங்ககிட்ட நம்பிக்கை மேலோங்குதோ, அந்த அளவுக்கு உங்களுடைய லட்சியங்கள் உங்களுக்கு மேலோங்கிட்டே இருக்கும். அது எந்த மாதிரியான லட்சியமா இருந்தாலும் அது உங்களுக்கு கைகூடிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பா பிரிந்த ஒரு உறவு உங்க கூட வந்து சேர்றதுனால இழந்த விஷயங்களை எல்லாம் நீங்க மீட்டெடுப்பீங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் உங்களுக்கு கருப்பசுவாமி கொடுக்குறாரு. மனதால ஏற்பட்ட காயங்கள் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமா வந்து சரியாக போகுது. அதற்கெல்லாம் மருந்து கொடுக்கக்கூடிய வகையில உங்களுக்கு ஒரு நபரினுடைய உதவியோ அரவணைப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு மனசுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ, எதெல்லாம் சந்தோஷம் கிடைக்குதோ அந்த மாதிரியான நிகழ்வுகள் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நடக்க இருக்கிறதால நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், நிதானமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். அந்த குருவினுடைய வழிகாட்டுதலை எப்பவுமே பின்பற்றணும். முடிஞ்சா நீங்க கருப்பசுவாமிக்கு அடிக்கடி ஒரு பூஜை போடுறது, இல்ல கருப்பசுவாமியை நீங்க உங்க மனதார நினைச்சு வழி வழிபட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கான வழிகாட்டுதலை நீங்க கொடுக்க சொல்றது, இந்த மாதிரியான ஒரு வழிபாடுகளை நீங்க கருப்பசுவாமி கிட்ட செய்யும் போது கண்டிப்பா கருப்பசுவாமி நீங்க எதெல்லாம் கேக்குறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கொடுத்தே தீருவாரு. ஆனா அவரு சொல்லக்கூடிய வழியில நீங்க நடக்கணும் அப்படின்றது தான் கருப்பசுவாமி உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எப்பெல்லாம் நம்பிக்கை குறையுதோ, எப்பெல்லாம் தளர்வடைகிறீங்களோ, சோர்வடைகிறீங்களோ அப்பெல்லாம் கருப்பசுவாமியை மனசுல நினைச்சுக்கோங்க. கருப்பசுவாமியை கூப்பிடுங்க மனதார. கண்டிப்பா உங்களுக்கு அந்த கணமே ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் தோணும். ஸோ மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை, புத்துணர்ச்சி உங்களுக்கு ஏற்படும்.
சந்தோஷமான ஒரு மனநிலையும் ஏற்படும். இதுவும் உங்களுக்கு கருப்பசுவாமி தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் டூ, உங்களுக்கு கருப்பசுவாமி தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் கருப்பசுவாமியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் பதிவிடுங்க. நன்றி. Hello pile number three, welcome to your reading. யாரெல்லாம் pile number three white colour கிறிஸ்டலை choose பண்ணீங்களோ உங்களுக்கான கருப்பசுவாமி தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அவர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இப்போது உங்களுக்கு சமீப காலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு டிஸ்ட்ராக்ஷன் லைஃப்பில் ஏற்பட்டுட்டு இருக்கு. அதாவது போராட்ட காலமாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை, சரிங்களா? ஆனாலும் ஏதோ ஒரு நம்பிக்கை நீங்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எந்த எந்த விஷயத்தை தொட்டாலும் எல்லா வகையிலையும் ஒரு போராட்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு எதிர்ப்புகளாக இருக்கட்டும், இல்லை தடைகளாக இருக்கட்டும், ஸோ ஒன்று போனால் ஒன்று அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் சூழ் உலகுன்னு சொல்கிற மாதிரி பிரச்சனைக்குரிய ஒரு காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. அதிகப்படியான சேலஞ்சஸை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க டே பை டே, தினம் தினம், சரிங்களா? தினம் தினம் சவால்களை வந்து மேற்கொண்டுட்டு இருக்கீங்க. ஆனாலும் நீங்கள் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கு, நம்ம துணிஞ்சு போராடலாம், நம்ம போராடினா கண்டிப்பா இது எல்லாத்தையும் முறியடிச்சிடலாம், என்கிட்ட அந்த பலம் இருக்குன்னு. அந்த நம்பிக்கை, அந்த பலமே எங்கேருந்து வருதுன்னா கருப்பசுவாமி கிட்ட இருந்து தான் உங்களுக்கு வருது. கருப்பசுவாமி தான் உங்களுக்கு அந்த நம்பிக்கையும் பலத்தையும் வந்து கொடுக்குறாரு. உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருந்து அதை வந்து உங்களையே அறியாம கொடுக்குறாரு. ஆனா அவர் தரக்கூடிய ஒரே ஒரு மெசேஜ் என்னன்னா, பொறுமையை மட்டும் இழந்துராதீங்க, நிதானத்தோட இருங்க. சில இடங்கள்ல சில மனிதர்கிட்ட விட்டு கொடுத்து கூட போயிடுங்க. நீங்க விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்களுக்கானது உங்களை வந்து சேரும். உங்களுக்கு கண்டிப்பா சக்சஸ் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். நீங்க எதிலெல்லாம் போராடுறீங்களோ அந்த விஷயங்கள்ல குறிப்பா வெற்றிகள் கிடைக்கும். ஆனா இப்போ இருக்கிற சூழல்ல நீங்க விட்டு கொடுத்து போகணும், பொறுமையா போகணும், நிதானமா இருக்கணும். அதை தாண்டி உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஆப்போசிஷன்ஸா இருக்கட்டும், வரக்கூடிய சவால்களா இருக்கட்டும், அதெல்லாம் நின்று நீங்க முறியடிக்கணுமே தவிர நீங்களா போய் எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்டக்கூடாது. அதுலயும் குறிப்பா ஆஹ் அவசரப்பட்டு எந்த விஷயங்களையும் செய்யக்கூடாது. ஸோ நிதானமா இருந்து அந்த போராட்டத்தை கூட நிதானமா யோசிச்சு நீங்க போராடணும் அப்படின்ற ஒரு மெசேஜை உங்களுக்கு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம இழந்த விஷயங்கள், சரிங்களா, பிரச்சனைக்குரிய நபர்கள், பிரச்சனைக்குரிய விஷயங்கள், இதை மட்டும் நினைச்சு வருத்தப்பட்டு கவலைப்படாம இப்போ நன்மையா இருக்கிற நபர்களும் விஷயங்களும் உங்களை சுற்றி இருக்கதா செய்யறாங்க. ஸோ அப்ப அதை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமா நீங்க தேடக்கூடிய அந்த மன நிம்மதி, மன அமைதி, ஒரு நிரந்தரமான தீர்வு, நிரந்தரமான சந்தோஷம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சே தீரும். இப்போ நீங்க கருப்பசுவாமி கிட்ட உங்களுடைய ஆன்மாவையும் உங்களுடைய ஒரு எனர்ஜியும் சரண்டர் பண்ணுங்க. உங்களுடைய ஒரு வருத்தங்கள், கோபதாபங்கள், சந்தோஷங்கள் எல்லாத்தையும் நீங்க உங்களை நீங்களே சரண்டர் பண்ணுங்க கருப்பசுவாமி கிட்ட. கண்டிப்பா உங்களுக்கு எந்தெந்த காலகட்டத்துல, எந்தெந்த சூழல்ல என்னென்ன விஷயங்கள் தேவைன்றதை அவரே உங்களுக்கு கொடுத்து அவரே உங்களை வழி நடத்துவாரு. ஸோ நீங்க போராட்டங்களை கண்டு இனிமேலும் அஞ்ச வேண்டாம், துணிந்து போராடுங்க. ஆனாலும் நிதானமா இருக்கணும். சில விஷயங்களை விட்டு கொடுக்கறதால உங்களுக்கு நன்மை தான் நடக்கும் அப்படின்றதும் இன்னைக்கு உங்களுக்கு மெசேஜ்ல சொல்றாரு. ஸோ இழப்புகளை நினைச்சு வருந்தாதீங்க, இருக்கிறத நினை நினைச்சு சந்தோஷமாவுங்க. ஸோ இருக்கிறத காப்பாத்திக்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு இழந்ததும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுடைய இமோஷன்ஸை, உணர்வுகளை வந்து சமநிலைப்படுத்துங்க. எப்பவும் நிதானமா அமைதியா இருங்க. எதையும் நீங்க அதிக அளவுல நீங்க வெளிப்படுத்த வேண்டாம் உங்களோட உணர்வுகளை அப்படின்றதையும் கருப்பசுவாமி இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாவே கொடுக்குறாரு. ஸோ பைல் நம்பர் த்ரீ உங்களுக்கான கருப்பசுவாமி மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் கருப்பசுவாமியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் பதிவிடுங்க. நன்றி நேர்களே. இன்னைக்கு நம்ம கருப்பசுவாமி நமக்கு தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத மூணு பைல் கிறிஸ்டல் மூலிமா நம்ம வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மெசேஜ் ரொம்ப உதவிகரமாகவும் அண்ட் கருப்பசுவாமியை உங்களோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு விதத்து விதமாக நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ரீடிங்காக இருக்கும்ன்றதை நான் நம்புகிறேன். அண்ட் இந்த கைடன்ஸை நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்களும் அவருடைய வழிகாட்டுதல் படி நன்மைகளை அடைவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் இந்த வீடியோ உங்களுடைய மெசேஜை பார்த்ததுக்கு கமெண்ட் செக்ஷனில் ஓம் கருப்பசுவாமியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் உங்களை அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு டாப்பிக்கில் மீட் பண்ணுறேன். Until then, this is Sara from Sara Tarot. நன்றி.